Tamilzhaga Vetri Kazhagathirunaya கொடியை விஜய் அறிமுகப்படுத்தியிருக்காரு. ஒரு பெரிய எதிர்பார்ப்போட ரசிகர்கள் இருந்த சூழல்ல இதுதான் கொடி, இப்படிதான் நம்ம கட்சி செயல்பட போகுது அப்படிங்கிறதுக்கான ஒரு ட்ரெய்லரை இன்னைக்கு அவர் வெளியிட்டிருக்காருன்னு சொல்லலாம். விஜயோட கெட்டப்பு வந்து இதுல கவனிக்க வேண்டிய விஷயமா இருக்கு. இதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம விஜய் வந்து அரசியல் நிகழ்ச்சிகள், அவர் போன இடங்களா இருக்கட்டும், இல்ல சினிமா நிகழ்ச்சிகள்ல ஒவ்வொரு காஸ்டியூம்ல பார்த்துருப்போம். ஆனா இனிமே விஜய் இந்த மாதிரியான ஒரு அவுட்ஃபிட்ல, இந்த மாதிரி லுக்ல தான் பொது வெளிகளில் தன்னை வந்து வெளிப்படுத்த போறாரு அப்படிங்கிற ஒரு தகவலும் கிடைச்சிருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நம்ம சில வீடியோஸ்ல சொல்லியிருப்போம், நமக்கு ஏற்கனவே நல்லா பரிச்சயமான அரசியல் தலைவர்களை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அது எம்ஜிஆரா இருக்கட்டும், கலைஞரா இருக்கட்டும், செல்வி ஜெயலலிதாவா இருக்கட்டும், இப்போது இருக்கக்கூடிய முதலமைச்சர் மு க ஸ்டாலினா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே அவங்களுடைய அந்த அவுட்ஃபிட் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு அரசியல்வாதின்னு மக்கள் நினைக்கும் போது அவங்களோட அந்த இமேஜ் வந்து எப்போதுமே யூனிஃபார்மாக இருக்கணுன்றதுல ரொம்ப கவனமாக இருப்பாங்க. அந்த மாதிரி விஜயோட இந்த அவுட்ஃபிட் அப்படிங்கிறது இனிமேல் இப்படி தான் இருக்க போகுது. ஆக்சுவலாக இது ஒரு ரிசம்பிளன்ஸாகவும் பார்க்கப்படுது. ஆந்திராவினுடைய முன்னாள் முதலமைச்சரான ஜெகன்மோகன் ரெட்டி அவர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு லுக்கில் தான் இருப்பார். ஒயிட் கலர் ஷர்ட்டு, அந்த சாண்டில் கலரில் ஒரு பேண்ட்டு, அந்த ஹேர் ஸ்டைல், இது எல்லாமே கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஒரு தோற்றத்தையும் தருது. அந்த மாதிரி இவர் வந்து இவருக்குன்னு ஒரு ஸ்டைலை உருவாக்குறாரு. இனிமேல் இந்த மாதிரியான ஒரு அவுட்ஃபிட்ல தான் வருவார் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததா இந்த கட்சியினுடைய கொடி, இந்த க கொடி கலரை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே எல்லாருமே பேசிட்டாங்க. ஏன்னா அந்த கட்சியினுடைய லெட்டர் பேட்ஸ்லாம் ஆல்ரெடி இந்த கலர் பயன்படுத்தியிருந்தாங்க. எல்லோ கலரும் இருக்கும், ஒரு பிங்கிஷ் ரெட்டு மாதிரி இருக்கு, அந்த கலரும் இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. அதை நம்ம இந்த கொடியோட அறிமுக நிகழ்ச்சியிலே பார்த்துருப்போம். அதற்கு இடையில் பயன்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய வாகை மலர், அதுக்கடுத்து இந்த போர் யானை, இந்த ரெண்டு விஷயமும் ஏற்கனவே ஊடகங்கள்ல வந்தது தான். ஆனால் இதை ஏன் பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது இந்த போர் யானைகள் அப்படிங்கிற அந்த ரெண்டு சிம்பிள் இருக்கு இல்லையா, ரெண்டு பக்கம் வந்து யானை நிற்கிற மாதிரியான அந்த சிம்பிள் வந்து அம்பேத்கர் தொடர்புடைய விஷயங்கள்ல ரிலேட் பண்ணக்கூடிய ஒரு எம்பளமா பார்க்கப்படுது. அதனால இது வந்து ஒரு பட்டியல் சமூக மக்களுக்கான ஒரு கட்சியாகவும் இருக்க போகிறது, விளிம்பு நிலை மக்களுக்கான கட்சியா இருக்க போகுது, சமூக நீதியை பாதுகாக்கிற ஒரு கட்சியா இருக்க போகுது அப்படிங்கிறத சிம்பாலிக்கா சொல்லக்கூடிய வகையில் அது பயன்படுத்தியிருக்காங்க. அதே நேரத்தில் வாகை மலர் அப்படிங்கிறது தமிழர் பாரம்பரியம், தமிழர் பண்பாடு, இதோடு தொடர்புடைய ஒரு விஷயம். எனவே இந்த தமிழ் தேசியம் சார்ந்த விஷயங்களையும் ஒரு ஈடுபாடு இந்த கட்சியில் இருக்க போகுது அப்படிங்கிறதையும் வெளிப்படுத்தக்கூடிய வகையில இந்த சிம்பிள்ஸ் எல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு முதல் கட்ட தகவல் வந்திருக்கிறது. ஆனால் விஜய் சொல்லும் போது தான் எதுக்காக வந்து இதெல்லாம் அவர் வச்சிருக்கேன்றதை அவர் சொல்லணும். விஜய் பேசும்போது கவனிச்சிங்க அப்படின்னா, பொதுவாக அரசியல்வாதிகள் வந்து பேசுறதுக்கு முன்னாடி, அந்த டாபிக் வர்றதுக்கு முன்னாடி அவர்களே, இவர்களே, வந்திருப்பவர்களே, நின்று கொண்டிருப்பவர்களே, உட்கார்ந்து கொண்டிருப்பவர்களேன்னு சொல்லி பேசுவாங்க. இது வந்து அந்த அவை நாகரிகம் கருதி வந்திருப்பவர்களுக்கு ஒரு மரியாதை கொடுக்கறதுக்கான ஒரு விஷயம் கூட சொல்லலாம். ஆனால் இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸுக்கு அரசியல் அப்படின்னாலே பிடிக்காத ஒரு விஷயமா இருக்கு. எப்பவுமே டெம்ப்ளேட்டா எந்த கட்சிக்காரங்க வந்து அரசியலுக்கு வந்தாலும் பேசக்கூடிய பண்ணக்கூடிய விஷயங்களை பண்ணக்கூடாதுன்னு விஜய் ரொம்ப தெளிவா இருக்காரு அப்படின்றது தெரியுது. ஸ்ட்ரைட்டாவே வந்து ரொம்ப சாதாரணமா ஒரு ஃப்ரெண்டு கிட்ட பேசுற மாதிரி அவர் ஆடியோ லான்ச்ல எல்லாம் எப்பவும் எப்படி பேசுவாரோ அந்த மாதிரி பேசுறாரு. அதாவது நியூ ஏஜ் பொலிட்டீஷியனா தன்னை முன்னிறுத்த விரும்புறாரு. இதுக்கு முன்னாடி வந்து தமிழ்நாட்டில் நம்ம அரசியல்வாதிகள் எப்படியெல்லாம் பார்த்துருக்கோமோ அப்படிப்பட்ட அரசியல்வாதி நான் கிடையாது, இளைஞர்களுக்கு மிக நெருக்கமாக மக்களோடு மக்களா நிற்கிற ஒரு அரசியல்வாதியா இருக்க போறேன், அவருடைய கட்சி கொடி அதோட ஆந்தம் ரிலீஸ் பண்ணும்போது கூட அதுல ஒரு லைன் வருது, மக்கள் மீது தோள் போட்டு பேசக்கூடிய தலைவன் அப்படின்னு. ஏன்னா எல்லாருமே வந்து ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்றாங்க, இல்லைன்னா வந்து மக்களிடமிருந்து விலகி இருக்கிறாங்க அப்படிங்கிற விமர்சனங்கள் வரும்போது இவர் மக்களோடு நின்று மக்கள் மேல வரக்கூடியவர்கள் மேல தோளோடு தோள் அணைத்து பேசக்கூடிய, எல்லோரையும் சமமாக பாவிக்கக்கூடிய ஒருத்தரா இருப்பார் அப்படிங்கிறத வெளிப்படுத்தக்கூடிய வகையிலையும் சில விஷயங்களை பண்றாங்க. அவர் பேசும்போது சரி, பேசி முடிச்சதுக்கு அப்புறமா நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். இந்த கட்சி கொடியா இருக்கட்டும், இல்ல கட்சியினுடைய பேரா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து ஜெயிக்கணும் ஜெயிக்கணும் ஜெயிக்கணும், வெற்றி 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 அப்படிங்கிறத ரிப்பீட் பண்ணக்கூடிய வகையில வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அதனாலதான் அவர் பேசி முடிக்கும் போது வெற்றி நிச்சயம்னு சொல்லுவாங்க. இதுக்கும் வந்து நம்ம மற்ற தலைவர்களை கம்பேர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா, செல்வி ஜெயலலிதா அவர்கள் பேசும்போது அவங்க பேச்சை முடிச்சதுக்கு அப்புறமா அண்ணா நாமம் வாழ்க, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நாமம் வாழ்க அப்படின்னு சொல்லுவாங்க. கலைஞர் வந்து தமிழ் வெல்க அப்படிங்கிறத ரிப்பீட்டடா சொல்லுவாரு. அம்பேத்கரிசம் பேசக்கூடியவர்கள் அதிகமாக வந்து ஜெய் பீம் அப்படிங்கிறத பயன்படுத்துவாங்க. இப்படி ஒவ்வொருத்தருமே வந்து தங்களுடைய கொள்கைகளை வெளிப்படுத்தும் போது இந்த மாதிரியான ஒரு முழக்கங்களை சொல்லுவாங்க. ஆனா விஜய் வந்து வெற்றி நிச்சயம், நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்றது வந்து இது ஒரு கொள்கை ரீதியான விஷயமா இல்லை அப்படின்னாலும், சாதாரணமா நம்ம ஏதாவது ஒரு விஷயத்த தொடங்கினா சொல்லுவோம் இல்லப்பா நல்லா இருக்கும்பா, நல்லதை நினைச்சா நல்லது நடக்கும்பா, கண்டிப்பா நம்மளை ஜெயிப்போம்பான்னு சொல்லி ஒரு புதுசா நம்ம எந்த ஒரு விஷயத்தை தொடங்கினாலும், ஒரு குழந்தைங்க படிக்க ஆரம்பிக்கிறதா இருக்கட்டும், இல்லைன்னா ஒரு தொழில் தொடங்குறதா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து நம்ம ஜெயிக்கணும் வெற்றி பெறணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட தொடங்குவோம். அந்த மாதிரி ஒரு காமன் மேனோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து இந்த விஷயங்களை சொன்ன மாதிரி தெரியுது. ஐடியாலஜிக்கலா விஜய் என்ன சொல்ல போறாரு, விஜயோட முழக்கம் என்னவா இருக்க போகுது, அவருடைய கொள்கை தலைவர்கள் என்னங்கிறத மாநாட்டில் தான் தெளிவுபடுத்த போறேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அண்ட் இன்னொன்னு, அவர் கொடியேற்றின போது அந்த ட்ரோன் ஷாட்ல கொடியை காமிக்கிறாங்க. விஜய் கொடியேற்றினதுக்கு அப்புறமா அவங்க பயன்படுத்தின அந்த கொடியோட அளவு கூட ரொம்ப சின்னதாக தான் இருக்குது. பொதுவாக வந்து எல்லாரும் எப்படி யோசிச்சிருப்பாங்கன்னா, இது ஒரு முதல் நிகழ்வு, கட்சி கொடியை அறிமுகப்படுத்தக்கூடிய ஒரு முதல் நிகழ்வு, ஒரு பிரம்மாண்டமான கொடியை வந்து நம்ம அறிமுகப்படுத்தணும்னு நினச்சிருப்பாங்க. ஆனால் அப்படிலாம் இல்லாமல் ரொம்ப சாதாரணமாக ஒரு கிளை கழகத்தில் எந்த சைஸில் கொடி இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு சைஸில் கொடியை அறிமுகப்படுத்துறாங்க. விஜய் அந்த கொடி கொடியை அறிமுகப்படுத்தின அந்த விதம் கூட ரொம்ப சிம்பிளாக தான் இருந்தது. பெருசாக வந்து எந்த ஒரு ஆரவாரமும் இல்லாமல் சாதாரணமாக அதை மடித்து எடுத்துகிட்டு வந்து bussy anandh கையில் கொடுக்குறாரு. இவர் வாங்கி அதை வந்து இப்படி வெளிப்படுத்தும் போது ரொம்ப சிம்பிளான முறையில் தான் எல்லாமே பண்ணியிருக்காங்க. அண்ட் விஜயோட நிர்வாகிகள் இருக்காங்கல்ல, அந்த கட்சியை சேர்ந்த தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகிகள் எப்படி இருக்காங்க, இவர் எங்கே உட்கார்றாரு அப்படிங்கிற அந்த விஷயங்களும் கூட அவங்களுக்குன்னு ஒரு யூனிக்கான ஐடென்டிட்டி இருக்கணுன்றதை முடிவு பண்ணியிருக்காங்க. அந்த முதல் வரிசையில் விஜயோடு சேர்ந்து bussy anandh உட்கார்ந்துருக்காரு. அந்த கட்சியினுடைய பொருளாளர், தலைமை நிலைய செயலாளர், இணை கொள்கை பரப்பு செயலாளர் இவங்கெல்லாம் உட்காந்துருக்காங்க. அதில் ஒரு சிறுபான்மை பெண், அவங்க தான் அந்த தாகிரா இணை கொள்கை பரப்பு செயலாளர். இவங்க மட்டும்தான் அந்த ஃப்ரண்ட் ரோல உட்காந்துருக்காங்க. என்னதான் அவங்க அப்பா அம்மாவா இருந்தாலும் அவங்களுக்கு செகண்ட் ரோல தான் இடம் ஒதுக்கப்பட்டிருக்கு. இன்னொரு கேள்வி இருக்கலாம். பொதுவாகவே விஜய் வந்து அரசியலுக்கு வர்ற பேச்சு ஆரம்பிச்சதுலேருந்தே எஸ்ஏசிக்கு இதில் ரோல் இருக்கா, எஸ்ஏசி வர்றது விஜய்க்கு பிடிக்கலையான்னு நிறைய விஷயங்கள் பேசுனாங்க. ஆனால் இன்னைக்கு இந்த மீட்டிங்கில் இன்னொரு விஷயத்தை விஜய் கன்வே பண்ணியிருக்கிறதாவும் நான் பார்க்குறேன். என்னுடைய அப்பா அம்மாவோடு நான் இணக்கமாக தான் இருக்கேன், அதே நேரத்தில் என்னை வாழ்த்துவதற்காக அங்கே வந்திருக்காங்க, என்னுடைய அப்பா அம்மாங்கிற முறையில் அங்கே வந்திருக்காங்க, ஒரு மகன் என்கிற முறை முறையில் நான் அவங்கள இன்வைட் பண்ணியிருக்கேன், அவங்களுக்கான மரியாதையை கொடுப்பேன். பட் கட்சின்னு வரும்போது இது நான் சார்ந்த கட்சி, என்னுடைய ரசிகர்கள், என்னுடைய தொண்டர்கள் தான் இங்கே அவங்களுக்கான முக்கியத்துவம் இருக்குமே தவிர எந்த வகையிலையும் நான் குடும்பத்தை இதில் முன்னிறுத்த போகிறது இல்லைங்கிறத இன்டைரக்டாக சொல்லியிருக்காரு. அதனால தான் அவருடைய மனைவியோ அல்லது மகன் மகள் இவங்களையெல்லாம் அந்த விழாவுக்கு அழைக்காம ஆசீர்வாதம் வாங்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் எஸ்ஏசி, சோபா சந்திரசேகர் இவங்க ரெண்டு பேர் மட்டும் அங்கே வரவழைக்கப்பட்டிருக்கிறார்கள். மற்ற எல்லாருமே வந்து அவருடைய கட்சியை சார்ந்த நிர்வாகிகள், வேற கட்சியிலிருந்து யாரையும் சிறப்பு அழைப்பாளர்களாக கூப்பிடல. திரைத்துறையில் அவருக்கு தெரிஞ்ச நடிகர்கள் நிறைய பேர் இருப்பாங்க, அவருடைய நெருங்கிய நண்பர்கள் இருக்காங்க, அவங்க யாரையும் இதுக்குள்ளே கொண்டு வரல. ஏன்னா இவர் ஒரு நடிகராக இங்கே வந்திருக்கிறதுனால சினிமாக்காரங்களெல்லாம் உள்ளே கொண்டு வராரு. கமலஹாசன் வந்து இந்த தப்பை பண்ணார். அவருடைய கட்சியில் ஆரம்பத்திலிருந்தே என்ன பண்ணார்னா, ஒரு பக்கம் ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ்லாம் வந்து சேர்ந்தாலும் இன்னொரு பக்கம் அவருக்கு நல்ல நெருக்கமான நடிகர்கள் எல்லாம் கட்சிக்குள்ளே கொண்டு வர்றது, பதவி கொடுக்குறதுன்னு சொல்லி அந்த கட்சியினுடைய இமேஜே மாறிடும். ஏன்னா இவர் சினிமாக்காரர் அப்படிங்கிற அந்த அடையாளத்தை வந்து இன்னும் அதிகமாக்குற மாதிரி ஆயிடும். நான் சினிமாவிலேருந்து வந்தேங்க, ஆனால் நான் வந்து இனிமே மக்களுக்கான அரசியல் பண்ண போகிறேன், சினிமா அடையாளங்கள்லாம் எனக்கு இல்லை, நான் ஒரு தலைவனாக இருக்கணும்னு நினைக்கிறேன், ஒரு அரசியல்வாதியாக இருக்கணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறத இவர் கம்யூனிகேட் பண்ணியிருக்கிறதாவும் பார்க்கலாம். நான் காஸ்டியூம் பற்றி சொன்னேன்ல முதல்ல பேசும்போது, அதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, வெற்றி பெற்ற தலைவர்கள் எல்லார பற்றியும் சொல்லும் போது அவங்க எல்லாருமே யூனிஃபார்மாக தன்னை எப்படி மக்களிடம் ப்ரெசென்ட் பண்ணுங்கிறதுல ரொம்ப கவனமாக இருந்திருக்காங்க. கமல் பண்ண ஒரு தப்பை விஜய் பண்ணலை. கமல் என்ன பண்ணுவார்னா, கட்சி ஆரம்பிக்கிற நேரத்தில் அவர் ஒரு காஸ்டியூம்ல இருந்தார். அதுக்கப்புறம் வந்து பிக் பாஸ்ல வர மாதிரி வருவார். சினிமாக்களை பயன்படுத்தக்கூடிய காஸ்டியூம்லாம் போட்டுக்கிட்டு சினிமா செட்டில் இருக்கிற மாதிரி கட்சி கொடியேற்றுற இடத்துக்கு வரும்போது எல்லாரும் அங்கே வந்து ஒரு ஒயிட் அண்ட் ஒயிட்லேயோ இல்லை கட்சிக்காரங்க மாதிரி இருக்கும்போது இவர் மட்டும் வந்து ஒரு அந்த நடிகர் அப்படிங்கிற மைண்ட் செட்லேயே வந்து கொடி ஏற்றிட்டு இருப்பாரு, இல்லைனா பேட்டி கொடுத்துட்டு இருப்பாரு, கட்சி நிகழ்ச்சியில் கலந்துப்பார். அது என்ன அப்படின்னா மக்கள் மனசுல இவர் இன்னும் நடிகராக தான்ப்பா இருக்காரு அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை உருவாக்கும். ஆனால் விஜய் வந்து ரொம்ப தெளிவாக இந்த இடத்துக்கு எப்படி இருக்கணும், ஒவ்வொரு ஏரியாவுக்கு ஒரு ட்ரெஸ் கோட் இருக்கும்ல, நம்ம ஆஃபீஸ் போகும்போது ஒரு மாதிரி போவோம், ஃப்ரெண்ட்ஸோட அவுட்டிங் போனால் ஒரு மாதிரி போவோம், கோயிலுக்கு போகும்போது ஒரு மாதிரி போவோம். அந்த மாதிரி அரசியல்னு வரும்போது மக்கள் வந்து அவர் எப்படி இனிமேல் பார்க்கணுன்றதை அவர் தான் தீர்மானிக்கணும். அதை சரியா விஜய் தன்னுடைய காஸ்டியூம்ல இருந்து தன்னுடைய பேச்சிலிருந்து ரொம்ப தெளிவாக வந்து அதை வெளிப்படுத்தியிருக்காரு அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அவரோட கட்சியோட உறுதிமொழி, அந்த கட்சியினுடைய உறுதிமொழியை படித்த விதம், விஜயே அதை படிச்சார்ல. பொதுவாக அரசியல் கட்சிகள்னு வரும்போது இந்த மாதிரி உறுதிமொழி எடுக்கிறதோ இல்லை முழக்கங்கள் பண்றதோ வந்து வேற யாராவது ஒருத்தர் பண்ணுவார், அவர் யாருன்னே யாருக்குமே தெரியாது, சும்மா வந்து வாய் அசைப்பாங்க தலைவர்கள். ஆனால் விஜய் வந்து அந்த உறுதிமொழியை கையில எடுத்து சமூக நீதியாக இருக்கட்டும் அல்லது மொழிப்போர் தியாகிகள் குறித்து சொல்றதா இருக்கட்டும், இந்திய நாட்டினுடைய இறையாண்மை, இப்படி வந்து அவருடைய கட்சி என்னென்ன விஷயங்கள் எல்லாம் பேச போதோ, எதையெல்லாம் அந்த கட்சி தன்னுடைய நம்பிக்கையாக வைத்திருக்கிறதோ அதையெல்லாம் தன்னுடைய கையில எடுத்து அதை தெளிவாக படித்த விதம் வந்து உண்மையிலேயே ஒரு புது விதமான அரசியலுக்கு இவர் தயாராகிறார் அப்படிங்கிறத தெரியப்படுத்துது. காரணம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு அரசியல் கட்சிகளில் சேரக்கூடியவர்கள் எந்த அடிப்படையில் வராங்க, வரும்போதே அவங்க என்ன ஒரு கிரிமினல் பேக்ரவுண்ட்லேருந்து வந்தாலும் சேர்த்துக்கிறாங்க, அவங்களுக்கு அந்த கொள்கையில உடன்பாடு இல்லாதவங்க வராங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கும்போது குறைந்தபட்சம் இது இப்போ உறுதிமொழியை படிச்சுட்டா எல்லாரும் அதை முழுமையாக ஏற்றுக்கிட்டு தான் வராங்களா, அந்த பேக்ரவுண்ட்லேருந்து தான் வராங்களான்னு நம்ம சொல்ல முடியாது. அட்லீஸ்ட் அப்படி ஒரு உறுதிமொழியை படிச்சுட்டு தான் வரணும் அப்படின்னு ஒரு ஒரு பைலா அங்கே இருக்கும்போது அது குறைந்தபட்சமாக கொள்கை சார்ந்த ஒரு புரிந்துணர்வோடு அந்த கட்சிக்குள்ள வருவதற்கான ஒரு வாய்ப்பா இருக்கும். அதே நேரத்தில் அவர் வந்து எதையுமே பண்ணுங்க அப்படிங்கிறத டைரக்டா சொல்லலை. நான் சொல்லாமலேயே உங்களுடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் நம்ம கழக கொடியை ஏத்திடுவீங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து ஒரு புது அப்ரோச் தான். நீங்க நாளைக்கே போங்க, கொடி கம்பத்தை நடுங்க, கொடி ஏத்துங்க அப்படின்னு சொல்லாம இப்படி சொல்றதும், அதே மாதிரி முறையான அனுமதி வாங்குங்க, எல்லோரோடும் தோழமை பாராட்டுங்க. ஏன் அப்படி சொல்றாரு தோழமை பாராட்டுங்கன்னா, இந்த கொடி கம்பம் ஏற்றும் போது எல்லா இடங்களிலுமே எல்லா கட்சியிலுமே பிரச்சனை வரும். ஏன்னா ஏரியாவோட ஒரு மெயின் ஜங்ஷன்ல கொடி ஏற்றுவாங்க. அங்கே ஏற்கனவே பல கட்சிகளோட கொடி கம்பம் இருக்கும். புதுசாக இவங்க போய் கொடி கம்பம் வைக்கும் போது மற்ற கட்சிக்காரங்க எதிர்ப்பு தெரிவிப்பாங்க, அங்கே ஒரு பிரச்சனை வரும், இல்லைன்னா அது ஒரு ப்ராப்ளமாக மாறுங்கிறதுனால முறையான அனுமதி வாங்கி மற்றவங்களோடும் தோழமை பாராட்டி பண்ணுங்க அப்படின்னு சொல்றது ஒரு ஆரோக்கியமான அரசியலுக்கு முன்னுதாரணமாக இருக்குது. ஏன்னா தமிழ்நாட்டு அரசியல் பல கட்சிகளை பார்த்துருச்சு, பல தலைவர்களை பார்த்துருச்சு. அரசியல் அப்படிங்கிறதே இப்படிதான், அரசியல்னாலே சாக்கடை தான் அப்படின்னு சொல்ற அந்த டெம்ப்ளேட்டை உடைச்சி ஒரு புது அரசியல் பயணத்தை நான் தொடங்குறேன்றதை மார்க் பண்ணக்கூடிய எல்லா சிக்னல்களையும் இந்த நிகழ்வின் மூலமா அவர் வெளிப்படுத்தியிருக்காரு. பிரம்மாண்டமான ஏற்பாடுகள் இல்லை, அதிரடி இதெல்லாம் கிடையாது, ரொம்ப சிம்பிளா. ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரு தலைவர் வராரு அப்படின்னா மயிலாட்டம், ஒயிலாட்டம், கரகாட்டம் அது இதுன்னு சொல்லி பட்டாசு வெடிச்சு பிரம்மாண்டமாக பண்ணுவாங்க. பட் இங்கே பார்த்த வரைக்கும் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. இதெல்லாம் ஒரு பாசிட்டிவான சைன்ஸாக நம்ம எடுத்துக்கலாம். அதே நேரத்தில் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண வேண்டிய விஷயங்களும் இருக்குது. அது குறித்து நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் பேச போகிறோம். இந்த ஈவெண்ட் இன்னைக்கு நடந்திருக்கக்கூடிய விஜயனுடைய கொடி அறிமுகம் குறித்து நம்ம அடுத்தடுத்த வீடியோஸும் கொடுக்க போகிறோம். தொடர்ந்து பாருங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க.